அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செய்தித்தாளில் வெளியான ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண் வந்து ஐந்து சதவீதம் குறைக்கப்பட இருக்கிறது. அது குறித்த அரசாணை விரைவில் வெளியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி செய்தித்தாளில் ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா இந்த மாநிலங்களில் இருக்கிறது போல தமிழகத்திலையும் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்ச்சி மதிப்பெண்ணை வந்து ஐந்து சதவீதம் குறைக்கணும் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு வந்துச்சு. அதற்கான அரசாணை விரைவில் வெளியிடப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ மத்திய அரசினுடைய இலவச கட்டாய கல்வி சட்டம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோன்னா, ஒன்றுலேருந்து எட்டு வகுப்பு எடுக்கக்கூடிய ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், இவங்க வந்து கண்டிப்பாக ஆசிரியர் தகுதி தேர்வை தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லக்கூடிய TET எக்ஸாம் நடத்துறது வந்து டிஆர்பி ஆசிரியர் தேர்வாயம் தான் நடத்துகிறாங்க. மொத்தம் வந்து பார்த்தோம்னா இந்த தேர்வில் வந்து நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் கொண்ட தேர்வு நடத்தப்படுது. தேர்ச்சி பெற வந்து பொது பிரிவினருக்கு வந்து அறுபது சதவீத மதிப்பெண், அதாவது தொண்ணூறு மார்க் எடுத்திருக்கோம் நூற்றம்பதுக்கு. அதே B C, B C முஸ்லீம், எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த பிரிவினருக்கு வந்து பார்த்தோம்னா வந்து ஐம்பத்தி அஞ்சு சதவீதம் மதிப்பெண் எடுத்தாலே, அதாவது ஐம்பத்தி அஞ்சு சதவீதங்கிறது எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் எடுத்தாலே போதும். கடந்த நவ மாதம் நவம்பரில் வந்து வெளியான TET எக்ஸாமுக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்டிக்கு வந்து நாற்பது சதவீதம்னு நிர்ணயிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த தேர்வு முடிந்து இது வரைக்கும் வெளியாகலை. இதற்கிடையில் வந்து என்னன்னா, அண்மையில் வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் அவங்கள்ட்ட வந்து இதர மாநிலங்கள் இருக்க போல் தமிழகத்தையும் வந்து தேர்ச்சி மதிப்பெண்ணை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் வந்து கோரிக்கை விடுத்தன. அதில் பார்த்தோன்னா ஆந்திரா, தெலுங்கானாவில் TET தேர்ச்சி மதிப்பெண் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து ஐம்பது சதவீதமாகவும், எஸ்சி எஸ்டினருக்கு வந்து நாற்பது சதவீதமாக இருக்குது. அதுபோல் பீகார் மாநிலத்தில் ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் இருக்குது, எஸ்டிக்கு எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீதம் உள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஓபிசிக்கு வந்து ஐம்பத்தி அஞ்சும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து நாற்பத்தி அஞ்சும் இருக்கிறது. ஹரியானாவில் பார்க்கும்போது, ஒடிசாலையும் பார்க்கும்போது அனைத்து பிரிவினருக்குமே வந்து தேர்ச்சி மதிப்பு வந்து ஐம்பது சதவீதமாக இருக்குது. இந்த நிலையில் மற்ற மாநிலங்கள் இருக்கிற போல் தமிழகத்திலையும் மதிப்பெண்ணை குறைக்கணும் அப்படின்னு அரசு முன் வந்திருக்கு. அதன்படி வந்து ஆந்திராவில் இருப்பது போன்று பிசி எம்பிசி வகுப்பினருக்கு வந்து ஐம்பது சதவீதம், அதாவது நூற்றம்பது வினாக்களுக்கு, அதாவது நூற்றம்பது மதிப்பெண்ணுக்கு எழுபத்தஞ்சு மதிப்பெண் எடுத்தால் போதும். அதே போல் எஸ்சி எஸ்டினருக்கு நாற்பது சதவீதம், அதாவது நூற்றம்பதுக்கு அறுபது மதிப்பெண் என குறைக்கப்பட இருக்கிறது. இதற்கான அரசாணை வந்து விரைவில் வெளியிடப்படும் பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கிறதா இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கான ஐந்து சதவீத மதிப்பெண் குறைவு வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி டெட்டு தேர்வில் வந்து அமல்படுத்த அரசு திட்டமிட்டிருக்கு. இதற்கான இது காரணமாக வந்து தேர்ச்சி பெறும் ஆசிரியர்கள் எண்ணிக்கை கணிசமாக உயரும். ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள இந்த புள்ளி விவரப்படி TET தேர்வு ஒன்றில் பேப்பர் ஒன்றில் மட்டும் அறுபத்தெட்டாயிரத்தி இருநூத்தம்பத்தாறு இடைநிலை ஆசிரியர்களும், TET பேப்பர் டூவில் அறுபத்தாறாயிரத்தி அறுநூத்தி அறுபது பட்டதாரி ஆசிரியர்களும் பணியை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தை பொறுத்தவரை TET தேர்ச்சி பெற்றாலும் அவர்கள் பணி நியமனத்துக்குன்னு மற்றொரு தேர்வு எழுத வேண்டியது கட்டாயமாக இருக்குது. விரைவில் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான தேர்வு முடிவும் இந்த அரசாணை வெளியிடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.